கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
போது வந்தோடனே ஃபஸ்ட்டு கேள்வி அவர் பயங்கர டென்ஷன் ஆகிட்டுக்கிறாரு. நீ பாட்டுன்னு பேசி பணம் சம்பாதிக்கிற, அது விபச்சாரத்துக்கு சமம் இல்லையா அப்படின்ட்டு. விபச்சாரத்தை கேவலப்படுத்துறாரு, என்ன கேவலப்படுத்துறாருன்னு தெரியல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விபச்சார தொழில் ஒரு அசிங்கமான தொழில், அந்த மாதிரி நீ பண்ணுறேன்றாரு. விபச்சாரம் அவ்வளோ அசிங்கமாக இருந்தா வாந்தி எடுத்து போய் நாற்று அடிச்சு வேர்வை சிந்தி ஒரு மாதிரி அசிங்கமாக வரும் அவர் ஒருத்தனும் இல்லை. அவனை அட்ஜஸ்ட் பண்ணு ஒரு பொம்பளை நடந்துக்கிறான்னா அது வந்து கேவலமான தொழில். அது ஒரு சாமியார் ஒருத்தர் காவி காவி கட்டின்னு கட்ட க கை கட்டி நின்று பாரு, யாருன்னா நான் சொல்ல மாட்டேன், நீங்களே தெரிஞ்சுங்க. அவர் அந்த வீட்டுக்கு தான் போய் வந்துக்கிறார், என்ன பண்ணலாம் கேட்டாக்கா அவங்க வாழணுன்னாரு. ஏன்டா நீ அங்கே போனான்னா அங்கே போனால் தான் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், வாழ்வாங்களான்ட்டு. என்ன பிரச்சனை? விபச்சாரம் தான் பண்ணுகிற, என்ன பிரச்சனை? நான் பேசுறது ஒரு விபச்சார தொழில் மாதிரி தெரிஞ்சால் என்ன பிரச்சனை? பணம் வரணும் அப்படி தானே, சாப்பிட்டு ஒரு வேலை செய்யணும், என்கிட்ட என்ன இருக்குதோ அதான் செய்ய முடியும். இல்லை கையை வச்சுன்னு கையை விற்றுங்கிறான் ஒரு ஒருத்தனும், காலை வச்சுன்னு காலை விற்றுங்கிறான், நின்று நிறுத்துன்ற மாதிரி. பானை செய்கிறவர் இந்த மாதிரி கல் செங்கல் சூளாடுகிறவர்களாம் என்ன பண்ணுறாரு, கையை விற்றுங்கிறாரு. எதுவுமே இல்லாமல் மூத்திர வாயை விற்றுங்கிறாருன்னா ஒருத்தி எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலி இல்லை? போகிறவன் இருக்கிறதுனால தானே விற்றுங்கிறா. ஏங்கன்னா இது மாதிரி மூத்திர வாயை ஆம்பளையில விற்க முடியுமா? விற்கிறாங்க அதையும் இப்போது புதுசு புதுசாக அதுவும் நடந்துதாங்குது அப்படி தானே. அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த பிள்ளைக்கு அவ்வளோ வறுமையாக ஆக்கிறது யார்? இந்த சமூகம் தானே. அதையும் வியாபாரம் பண்ணிக்க முடியும்னு பண்ண கொடுத்தது யார்? போனால் எந்த நாட்டுக்கு போனாலும் அதுக்குன்னு ஒரு தெரு வச்சுக்கிறானுங்க. நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தெருன்னே பேர். மகாத்மா காந்தியை இதை விட கேவலப்படுத்த முடியுமான்னு தெரியல. அந்த தெருவுக்கு பேர் என்ன? அதான் பாம்பே போயிருங்களா நீங்கள்? நாங்கள் அதுக்குன்னே போனோம். போய் வந்து பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கணும். நிரோத்தி ஏன் பாக்கெட்டில் இருக்குதுன்னு. டேய் பாக்கெட்டில் இருக்குதுன்னா நல்லது, ஏன்னா கொடுத்தாங்க போனதுக்கு, யூஸ் பண்ணாமல் திருப்பி எடுத்து வந்துக்கிறேன்னு சொன்னேன். இந்த யூனியன் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ட்ரெயினில் மொத்தமாக புக் பண்ணி போனோம். இந்த மாதிரி வண்டி வண்டியாக வந்து இறங்குறாங்க அங்கே. எந்த ஒன்றும் அந்தளவுக்கு களை கட்டலையே. ஆக்சுவலாக இது ஒரு அழகான விபச்சாரம், நல்ல நிறைய பேர் வரணும். இந்த இடத்துல எய்ட்ஸ் டெஸ்ட் எடுக்கப்படனே போர்டு பெருசாக போட்டு வச்சுருந்தான் ஒரு சாமியார். அங்கே போய் என்ன கேட்டாங்களா பாரு, கமாண்ட் ஏதுறான் பாரு, என்னான்ட்டு நீ இந்த மாதிரி பண்ணுறிய, அது வந்து விபச்சாரத்துக்கு சரி இல்லையா? இன்னும் விபச்சாரம் தப்பாயிடுச்சு உங்களுக்கு. ஒருத்தன் அப்படி தான் பொண்டாட்டிங்களை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பாலாடில் சாராயம் ஊற்றி கற்று கொடுத்து வேறு மாதிரியா மாத்துறான் அந்த ஆள்.
ஏன்டா நீ நல்லா இருந்தேன்னா உன் பிரச்சனை இருந்தேன்னா போவோம். ஏன் அந்த பொம்பளைங்களுக்கு அந்த வேலை இல்லை? பாவம் இல்லை. உங்க விபச்சாரம் பண்ணுற பொம்பளைன்னா ஏன் சாதாரணமான அவளா? யாருக்காக அவ மட்டும் சாப்பிட்றது அதை பண்ணுகிறாளா? ஒரு குடும்பத்தை காப்பாற்றிங்கிறா தெரியுமா? எவ்வளோ பேர் எப்படி எப்படி இருக்கிறாங்க யாருக்கு தெரியும்? சும்மா கண்ண முடியும்னு ஒன்று என்ன பண்ணக்கூடாது. ஒருத்தர் வண்டி இழுக்கிறாரு, இல்லை ஒருத்தர் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சுக்கிறான். அவன் அவனுக்கு என்ன முடியுமோ என்ன பண்ணுறாங்க, இந்த வேலை செய்கிறாங்க, அதை செய்கிறாங்க. நீங்கள் இவங்களை விபச்சாரின்றீங்க, பெருசாக ஆகிட்டவங்களெல்லாம் யாருன்னா என்ன சொல்லுவீங்களா? விபச்சாரம் பண்ணி நாட்டில் பெரிய ஆளாக ஆயினவங்களாங்கிறாங்க. என்ன இப்போ பிரச்சனை? இல்லை ஒருத்தன் சொல்லவே சொல்கிறான், பத்திரிகையாளர்கள்லாம் இது மாதிரி பண்ணி தான் அந்த மாதிரி ஆகுறாங்கலாம் சொல்கிறோம்லாம். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு அதுக்கு பேர் இன்னொரு பேர்லாம் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட்டுலாம் அவரை சொல்லுங்கிறானுங்க. அதெல்லாம் சும்மா இருக்குது. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம். எதனா விற்று எப்படின்னா போயிடுச்சு எப்படின்னா வாழ்ந்தணுன்ற மாதிரியான சூழ்நிலை. நான் உனக்கு சந்தர்ப்பம் தரேன், இதுதான் உண்மை, இப்படி தான் இருக்குது, மதம் தேவையில்லை, கடவுள் மட்டும்தான், நம்ம எல்லாம் எப்படி வாழலாம்? பொதுமக்களுக்கு பங்கு விளைவிக்கக்கூடாதுன்னு ஒன்று நான் பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. ஐநூறு பேர் ஒருத்தனுக்கு தெரியும்னா அவனை எதனா பேசினா அவங்க எல்லோரும் கொடி பிடிப்பாங்க தானே. அதனால தான் சாமியார் பேர்லாம் சொல்ல. அப்போலாம் நான் சாதாரணமாக பேசியிருந்தேன், இவர் தான் இவர் தான் இவர் தான்னு. ஜெட்டி போடாத வாசுதேவு, ஆமாம் ஜெட்டி போட்ட வாசுதேவ் ரெண்டு பேரும் எனக்கு தெரியும் இப்படிலாம் பேசியிருந்தேன் நான். இப்போ நம்ம அப்படி சொல்கிறதே இல்லை. நான் ஜெட்டி போடாத வாசுதேவ் தான் பேசிக்கிறேன், ஜெட்டி போட்ட வாசுதேவ் நான் பேசுறதே கிடையாது. அது மாதிரி இப்போ மறைச்சி மறைச்சி பேசிக்கிறேன். ஊரில் மூணில் ஒருத்தனுக்கு பேர் வச்சு தெரிஞ்சுக்கிறானுங்க. அந்த முட்டா பீஸ் கிட்ட அந்த முக்கா பீஸ் கிட்ட வந்து கடவுள் பேசிக்கிறாரெல்லாம் பேசுகிறேன். இப்போது இப்போ என்ன கேட்க முடியும்? இப்போ புரிஞ்சால் கூட கேட்க முடியாது. அப்போ புரியுற மாதிரி தெளிவாக பேசுனேன், இப்போ புரியாத மாதிரி பேசுகிறேன். சமயத்தில் எனக்கு இப்போ எனக்கு புரியணும். இப்போ எனக்கு புரிஞ்சால் மட்டும் போதும், அவள் தானே. இப்போ வரவங்களுக்கு என்ன சொல்கிறது, விபச்சாரம் எல்லாருக்குமா போக முடியும்? ஆம்பளையா இருக்கவங்ககிட்ட தான் விபச்சாரமே நடக்க முடியும். விபச்சாரம் எங்கே நட எங்கே பாசிபிலிட்டி? பூரா போயிலும் மீச ஐச சுற்றிங்கிறானுங்க. நான் விபச்சாரம் பண்ண மாட்டேன் வரவா போகிறாங்க. நான் ஒரு அழகான பொம்பளை விபச்சாரம் பண்ணுறேன், யார் வருவா? வேலைக்காவது ஃபீஸ் வருமா? நல்லா சொல்கிறார், கரெக்டான விஷயம். அது ஏன் கோவமாக கமெண்டில் போட்டாருன்னு தெரில. அது நல்லா தனியாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடலாம். விச்சி விசித்திரமான விபச்சாரம் நடக்குது யோகக்குடியில். இது மாதிரி ஒரு ஆம்பளை ஒருத்தர் டெய்லியும் வந்து வாரம் வாரம் ஒரு மேக்கப் பண்ண வந்து பேசினுக்கிறோம், போனாவே வித்தியாசமாக இருக்கும் சொல்லலாம் தானே. வந்துடுவாங்களா என்ன? இப்படிலாம் பேசினா மட்டும் வந்துடுவாங்களா? அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இழுத்து கூட வேலை ஊரை விட்டே தீர்த்தி விட்டான். அவனும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இருக்க முடியுமோ ஈர்த்து ஈர்த்து பார்த்தான். சீ போட நவுத்து போட்டு உட்காந்து பேசிட்டான். ஏன்னா இந்த சிவயோகி இவ்வளோ அசிங்கப்படுத்துறான், நம்மளுக்கு மானபங்கப்படுத்துறானே. நான் என்ன சொல்றேன்னான்றான் அவன். என்ன பண்ண முடியாது? மனுஷனுக்கு பணம் அவசியமாயிடுச்சு, தொழில் செய்கிறான், ஏதோ ஒரு வேலை, அவனுக்கு என்ன முடியுமோ அதை செய்கிறான், அவள் தானே. நான் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு கவுன்சிலரு, நல்லா வாடுறதுக்கான. என் வீடியோவில் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் நான்? எல்லாத்தையும் பேசிவிட்டு நல்லா இருக்குன்றேன். ம் அவன் ஊரில் இருக்கிறவன் மோசமானவன், அந்த மாதிரி அவன் பாவி, என்ன நான் முடியுமோ அவ்வளோ பேசி நீ நல்லா இருக்குன்றேன். அதெல்லாம் வந்துட்டு அவனை பேசுறது மேலே கோவம் வச்சு கொடியை வருத்தின்னு வந்து ஆட்டுறேன். என்ன பண்ணுறது நான்?
எல்லாம் முக்காலாம் முக்கா போல தான். ம் நம்ம ஒன்றும் எதனா எதனா பேச முடியும். பாட்டு எதனா போய் கேள்றேன்னா கேட்கறது இல்லை. ஊரெல்லாம் பாட்டுனுக்கிறேனுங்க. ஒரு பால நல்ல பாட்டு பொழுதுன்னு கேட்டிருந்தேன். சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை பொழியவா, சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் எங்கே. ஐயோ அவன் பாடுறான் பாரு, அப்படியே பஜார் வந்து ஊத்திரும் பொழுது. சர்க்கரை பந்தல் நான், எப் இது யாருக்கு புரியும் நினைக்கிறீங்க? தேன்மழை பொழியவா, சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் எங்கே. இவங்கெல்லாம் பார்க்கலாம் விபச்சாரத்தை நேரம் இங்கே தான் பார்க்குறாரு. கடவுளே கடவுளே. மனிதன் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாக வாழ வந்துக்கிறவன். நீ மகிழ்ச்சியாக வாழ வந்துக்கிற, உனக்கு எதுக்கு துக்கம்னு கேட்குறேன் நான். எவனா கேட்டான்னா உன்னை ஏன் துக்கப்படுற? அந்த காலத்துலேருந்தே சொல்லுங்கிறாங்க, வியாசர் காலத்துலேருந்தே சொல்லிடுறாரு. கையில் என்ன கொண்டு வந்தோ கொண்டு செல்ல. எதனா எத்தனை வந்து எத்தனை போக போறேன்னா என்ன பண்ணலாம்? இங்கே உண்டாகி இங்கே உருவான உடம்பை இங்கேயே விட்டு போயிட்டு போகிறேன். எதனா பண்ண போகிற? தூக்கின்னு போயிடுவேன், உடம்பையே விட்டு போகணும். ரொம்ப வாழ்க்கை ரொம்ப தமாஷா இருக்குது, வாங்கப்பா நல்லா இருக்கலாம். மதங்க இதெல்லாம் பண்ணி என்னவோ செஞ்சுன்னுக்கிறீங்களே, தேவைதானா? தேவையான வேலையை செய்கிறீங்களா பாருங்கள். வாழ்க்கைக்கு தேவையான வேலையை செய்யுங்க. நீங்கள் நல்லா இருங்க, பக்கத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், எல்லோரும் எப்படி இருங்க? இன்பமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. என்ன பிரச்சனை தீர்த்துக்க வழியை பாருங்க, பேசி முடிவு பண்ணுங்க, நல்லா இருங்கன்னு சொன்னால் விபச்சாரம் பண்ணுறேன்னா ஆமாம் தான், இதில் என்ன பிரச்சனை? என்ன வெக்கமா என்ன? ரேட்டு கொஞ்சம் ஓவர் முடியுமா பாருன்றேன் நான். இல்லை நான் ஆம்பளையே இல்லை ரேட்டு வர பேசுறேன்னா என்ன பண்ண முடியா? எவனுக்கு பிரச்சனை? எப்போ பிரச்சனை? உங்களை இல்லை யாருமே அந்த பொம்பளை கிட்ட போகலன்னா கல் தடிங்கன்ட்டுக்கிறாரு இருந்தாலும் அப்பவே உங்களில் யாருமே போகல, நான் அந்த பொம்பளை கிட்ட என்ன பண்ணுங்க, கல்லை தடிங்கடான்னு. இப்போனா எல்லாரும் அடிச்சு சாவச்சிட்டு இருப்பானுங்க, சொல்லிட்டு போகிறான்ட்டு. இப்போ அப்படி கிடையாது. ஊரை மட்டும்லாம் போய் கடகன்னு அவனை கடகன்னு போய் ஆட்டோ ஓட்டி இந்த ஒரு சிவனை பேர் சொன்ன கண்டுபிடிச்சிருங்க, ஆட்டோ சிவன் தெரிலல, ஆட்டோ சிவனை அவசர அவசரமாக தூக்கு போட்டீங்க. எதுக்கு போட்டீங்க? இல்லை ஆட்டோ சிவனை தூக்கு போட்டீங்களே, எல்லாரும் எவன் அவன் சொல்கிற போகிறான்னு பயந்தானே. ஆமாம், ஊரில் எல்லாம் பூரா போய் எப்படி தாங்கிறீங்க. அவரா பாராத்தியில் முக்காடு போட்டுன்னு வந்தார் அவரு அப்படின்னு மாட்டாங்க. இந்த விபச்சாரியை நீ சந்திக்கலைன்னா வாழ்க்கையில் நல்லா இருப்பே நீ. நான் ஒரு விபச்சாரின்னு உனக்கு புரிஞ்சிச்சு, சந்திக்கணும் இல்லை நீ. அப்போ நீ ஆம்பளை இல்லை தானே? நீ ஆம்பளை இருந்தால் என்ன பண்ணுவ? இந்த விபச்சாரியை இவ்வளோ அழகாக ஒத்தி கிடைப்பாளா உனக்கு? என்ன மாதிரி ஒரு அழகான ஃபிகர் நீ பார்த்துக்கிறே, நீ இந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு கும்மி அடிப்பாங்களா? வாமாமா உட்காரு. நம்ம டெல்லிக்கு எம்ஜி ரோடுக்கு போனால் தமிழ் யாரு பார்த்தா தம் தமிழன் தெரிஞ்சல, மாமா மாமா அப்படின்னாங்க. ஐயோ இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுக்கிறீங்களா? நாங்கள்லாம் அனுபவிச்சுக்கிறோம். கீழே ஃபுல்லாக கம்பெனியே மோட்ரு அது மாதிரி இருக்கும். ஆறு மணி ஆனால் எல்லாம் மோட்ரு கம்பெனியும் மூட்டுருவாங்க. அப்படியே அந்த தெருவை அப்படியே வேற ஒரு ஆங்கிலம் மாறும். அப்படியே காட்சி அப்படியே அப்படியே மாறும். நான் போய் வந்துக்கிறாங்கெல்லாம். ம் மேலே வந்து இப்படி ஆட்டுவாங்க. அப்படி தானே கூப்பிடுவாங்க, இப்படி கூப்பிட மாட்டாங்க. ஒரு விரல் புரட்சியே அப்படின்ற மாதிரி. ரெண்டு விரல்ன்றாதீங்க, ஒரு விரல் புரட்சி. அது அசிங்கப்படுறதுக்கு இங்கே என்ன இருக்குது வாழ்க்கையில்? இல்லை ஆமாம் நான் அப்படி தான்ட்டு என்ன பண்ண போகிறீங்க? இல்லை எனக்கு வாழணும் அப்படி தானே, நீயும் வாழணும். உன்னை கேடு கெட்டா பண்ணுங்கிறேன், நல்லா இருந்தால் தானே வரவே முடியும். ரேபிஸ்டாக மாதிரி இல்லைன்னு போகிறீங்க, முடியுமா என்ன? பக்கா விபச்சாரி நான். இதில் என்ன பிரச்சனை? என்ன பாரு, எந்த ஆங்கிள் உனக்கு ஃபோட்டோ வேணும் போ பாரு. என்ன சொல்கிறது? ஒருத்தர் அப்படி தான் அந்த கட்டு விட்டு தாடி மீசெல்லாம் வந்துட்டு தானே கட்டு விட்டு ட்ரெஸ்ஸு மட்டும் வேறு மாதிரி போட்டுன்னு ஆட்டுன்னு போகிறாரு. நடக்கிறது அவ்வளோ என்ன பார்க்கறதுக்கு நம்ம அது மாதிரி நடக்கலாமான்னு. நீ போகும் பாதையில் ஆண்களை விட மாட்டேன், சில பெண்களை விட மாட்டேன். ஏன் சில பெண்களை விட மாட்டேன்? பொம்பளை எல்லாம் ஆம்பளை போலே ஆகவும் கூடாது. இல்லை பாட்டு என்னது? ஏதோ என்ன பொட்டைக்கோழி கூவி போது விடியுமான்ட்டு. பொட்டைக்கோழி எப்போ கூவிட்டு போது எப்போ விடியுது? ஆம்பளையாக தான் வந்துடுவேன். நான் பொட்டைன்னு தெரிஞ்சிச்சுல்ல, விபச்சாரின்னு தெரிஞ்சிச்சுல, என்ன பண்ணுவ நீ? வந்துடுவேன். உனக்கு கடவுள் ஒன்று தான் அவன் சொன்னான். அது எப்படி தான் இருக்குதுன்னு அவன் சொன்னான். அதுக்கு சடங்கு தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, மதம் தேவையில்லைன்னு அவன் சொன்னான். நம்மளாம் ஒன்றா வாழலாம்னு அவன் சொன்னான். எல்லாருக்கும் எல்லாம் யார் சொன்னான்? நல்லா இருன்னு சொன்னால் உனக்கு புரியவே மாட்டேங்குது, மற்றதெல்லாம் புரியுது. பாவமாக இருக்குது. உன்னை நினைக்கும் போது எனக்கு வேதனையாக இருக்குது. இதில் என்ன கஷ்டப்பட மாட்டேன் நான், சந்தோஷப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு கமெண்டை போட்டுனே இருந்தீங்கன்னா என்ன தான் பண்ண போகிறேன் நான்? கேள்வியாக்கி ஒரு பத்து நிமிஷம் சத்சங்கத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது வீடியோ எப்படி எடிட் பண்ணி எவ்வளோ வருதோ எவ்வளவு முடியுமோ அவ்வளோ. ஏதோ ரெண்டு பாட்டு, ரெண்டு கதை, இல்லை ரெண்டு டான்ஸ் கூட சேர்ந்து அந்த சுற்றிக்கிற மாமா பையன்கள்லாம் அவர் கூட சேர்ந்து சொல்லி வீணாக போன வம்பு வீக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணுறது கூட சேர்ந்து. ஆமாம், ஜெட்டி மணின்னு கோமணம் பேருங்களே பேர். தமாஷா இருக்குதா இல்லையா? வாழ்க்கையை கொண்டாடுங்க, சரியா? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது உண்மை. நீங்கள் எந்த விமர்சனத்துக்கும் எப்போ தயங்க மாட்டீங்க? ஆமாம் நான் அப்படி தான் என்ன பண்ணுவீங்க? ஆமாம் நான் அப்படி தான் என்ன பண்ண முடியும்? ஆமாம் நான் அப்படி தான் என்னங்க அப்படின்னு ஏண்டி அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இல்லை ஏன்டா அண்ணே, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நீ அப்படி தான் என்ன பண்ண முடியும்? உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் குடும்பம், உன் மாமா, உன் மச்சான், உன் சொந்தக்காரன் யார் வேணா இருக்கட்டும். என்ன நான் கேன்றதுனால என்னை வந்து வெளியே தேத்திட்டாங்கன்னு ஒரு பொருளை சொல்லுதுப்பா. நான் திருநங்கை ஆகிட்டேன்றதுனால என்னை குடும்பம் விட்டு தேத்திட்டாங்க. என்ன பிரச்சனை? மனுஷன் வாழ வந்துக்கிறான், அவன் ஆணாவோ பெண்ணாவோ இருக்க முடியாமல் தவிக்கிறான், அவ்வளோதானே, அவ்வளோதானே. அது விபச்சாரின்னா உங்களுக்கு ஒன்றும் கேவலமாயிட்டாங்களா? எந்த வேலை செஞ்சால் என்ன பிரச்சனை?
உன்னால் முடிஞ்சா போ, இல்லைன்னா என்ன பண்ண? இந்த வேலைக்காவது பேசல என்ன பண்ணுக்கான்? தானும் படுக்காது தள்ளியும் படுக்குது. சும்மா நான் தாலியை கட்டி விட்டு பொண்டாட்டின்னு வீட்டில் வச்சுன்னு வாழ விடாமல் பண்ணுகிறானுங்க. அதுக்கு தான் புருஷனாகிறான் இவன். சும்மா பொண்டாட்டி நாய் விட்டு புருஷனை எது பண்ணுகிறான்னு பார்த்துன்னு வாழ விடாமல் பார்த்துக்கிறான் அவோ. ரெண்டு பேரும் வாழாமல் வேதனைப்பட்டுன்னு துக்கம் பட்டுனே இருக்கிறாங்க. வீடே அல்ல கொலை போட்டுனுக்குது. பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிக்கலாமா பண்ண வேணாமான்னு ஒரு கேள்வி வர கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படி போகிறீங்க நீங்கள்? என்ன வேலை உங்களுக்கு? அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையே என்ன? எப்போ பாரு காமம் காமம் சார்ந்து அதை சுற்றியே விபச்சாரம், இதெல்லாம் எங்கே நடக்கும்? இல்லை பட்டாயாவுக்கு போனாக்கா பொம்பளைங்களுக்கு எந்த ஆம்பளையை தேடி கண்டுபிடிக்குது? ஒருத்தனும் காணும். ம் என்ன பண்ணலாம்? அதெல்லாம் சும்மா பேச்சு. இந்த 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 சிங்கம் எதுக்கும் அஞ்சுறது இல்லை. அஞ்சாத சிங்கம் என் கா சிங்கம் ஆனால் காளை. அதனால் முயற்சி செய். கடவுள் புரிஞ்சுக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்குது? வித்தை இருக்குது. அது வியாபாரமாக பண்ணுகிறேன். என்ன பிரச்சனை? நான் தான் சொல்கிறேன், நான் வியாபாரி, நான் தொழில் இது வேலை செஞ்சுக்கிறேன். நான் அவன் நான் அப்படின்னு சொல்ல சொல்கிறேன், நான் அப்படி ஒன்றும் அழகில்லை அப்படின்னு. சுமாராக தாங்க இருப்பேன். இரநூறுபா உங்களுக்கு அதிகமாகிற மாதிரி தெரியும், என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். பக்கம் ஆம்பளைக்கு இரநூறுபா விஷயமா கேள்வி வந்தால் கூட விட மாட்டான். பல்லு தூக்கி வந்தால் மட்டும் சும்மா இருக்க முடியும்? விட முடியுமா என்ன? ஆம்பளை ஆகிட்டா என்ன பண்ணலாம்? தோல் சொல்லி நாங்கள் பரவாயில்ல, காரணம் காமிச்சு தப்பிச்சிக்கலான்னு பார்க்குற. ஊ சொல்கிறியா ஊஹும் சொல்கிறியா கேட்பாங்களா இல்லையா? நம்ம விளக்கு அஞ்சா பூரா போயிடலாம். அதெல்லாம் பூரா பையன்லாம் கிடையாது, வேலைக்காவது பையன் ஓட்டிருப்பான் வீட்டு ரூம் விட்டு. ஆ அப்படித்தான் போயிருந்தேன்னா ஒரு இடத்துக்கு ஒருத்தனும் காணோம். லைட் ஆஃப் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸை ஒத்து போட்டு நிற்கிறேன். போட்டால் வெக்கமாயிடுச்சியா? நான் யாருமே பார்க்கறதுக்கு வரலையே. ம் அப்படி ஆயிடுச்சு நிலமை. பூரா பையில எப்படி இருக்கிறானுங்க? உங்களை யாருன்னா ஆம்பளை தான் சொல்லுன்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ நிலமை. எங்கன்னா ஆம்பளை இருக்கிற பொம்பளை பாவப்படுறா. எங்கன்னா ஆம்பளை இருக்கிறானா அப்படின்னா எங்கே இருக்கிறான்? சும்மா தாடியை மிசிமாக சுற்றிங்கிறானுங்க. அவங்க எங்கே விபச்சாரம் நடக்கா நடக்கா? அதனால் அதெல்லாம் சும்மா பேச்சு. கடவுள் தேடுறவன் இல்லைன்னா கடவுள் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? இல்லை, சும்மா பேச்சு. எல்லாம் ஜாதியிலையும் மதத்துலையும் மொழியிலையும் மதத்துலையும் அதுலேயுமா சண்டை போட்டுன்னு வெந்த சோறை துண்டு விதி வந்தால் சாவலான்னு எங்கே ஓடிங்கிறானுங்க. காலையிலேருந்து எவனும் ஓடுறான். என்னத்துக்குடானா யாருமே தெரியல, ஓடினுங்கிறானுங்க. எல்லாம் ஓடுறாங்க சார், நானும் ஓடுறேன். ஆ நீ என்னடா அப்புறம் டாக்டர் அப்புறம் எதுக்குடா? எங்கள் தாத்தா ஒருத்தர் டாக்டர் இருக்கிறாரு, எங்கள் மாமா அவர் டாக்டர் தான், உன்னடா வந்து நானும் டாக்டர் ஆக போகிறேன். சித்தப்பா டாக்டரு, அப்பங்காரன் சித்தப்பனுக்கு போட்டிக்காக புள்ளிய இப்படி போட்டியில் போயின்னு அது எவனோ ஒருத்தன் தான், ஒரு சிலர் தான் என்ன பண்ணுறான் ஒரிஜினலாக. அது மாதிரி காலம் கெட்டு போய் நல்ல விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன். சும்மா தேவையில்லாத உங்கள் நேரத்தை என்ன பண்ணாதீங்க, வீணாக்காதீங்க. நல்லா இருக்கிறதுக்கு வழியை தேடுங்க. ஏன்னா என்ன சொன்னீங்க கமாண்டை நீங்கள் ஃபஸ்ட்டு வேதனைப்பட்டுறாதீங்க. ம் உங்களுக்கு எதனா சந்தேகமான நேராகவே கேட்டுருங்க. ஐயா நீங்கள் அப்படியாங்கய்யா, நீங்கள் வெச்சாரியாங்க, உங்கள் ரேட்டு என்னங்க ஏன்னு கேட்டு என்ன பண்ணுங்க, கொடுக்க முடிஞ்சா கொடுத்து வேலையை முடிச்சு பாருங்க. விபச்சாரியும் தெரிஞ்சிச்சாலும் என்ன பண்ணுங்க, ரேட்டு கேட்டு என்ன பண்ணுங்க, வேலையை முடிச்சு பாருங்க உஷாரா. அதுதான் பிழைக்கிறதுக்கு பிள்ளைக்கு வேறு என்ன இருக்க முடியுமா? ஐயா உங்கள் ரேட்டுனாங்க. இதான் என்னம்மா என்ன சொல்கிற என்ன என்ன அப்போ அதெல்லாம் பாட்டெலாம் அந்த காலத்தில் சும்மா அப்படியோ என்ன இது அது நஞ்சியும் பொஞ்சியும் தாரேன் உனக்கு அதுவும் த இது மஞ்சள் தாலி போதும் மடியில் நான் வாரேன் மஞ்சள் மஞ்சளாக கயிறு வச்சு நான் வந்தேன் நான் ஒத்துப்பேனாப்பா. ஆளாளுக்கு மஞ்சள் கயிறு எடுத்துன்னு வந்துட்டானுங்க, ஒத்துப்பாங்களா? எவனா எந்த பொம்பளைனா மஞ்சள் கயிறு எடுத்துன்னு போனீங்கன்னா கட்டிப்பாங்க. ஓகே இருந்தாலும் நல்லா நல்ல மாமா வாக்குறாரு மஞ்சள் கயிறு எடுத்துன்னு போயிடுறாருன்னு. எம்ஜி ரோட்டுக்கு போகும்போது காசு எதுவும் எடுத்துன்னு போகாம ஆளாளுக்கு மஞ்சள் கயிறு கட்டுன்னு போனீங்கன்னா சாத்தியமா இது? சும்மா நான் பேசிக்கிறேன். எனக்கு நல்லா இருக்கிறதுக்கு வழியை தேடுங்க. கடவுள் ஒன்று தான், கடவுள் ஒன்று தான். நீ நானும் எங்கே தாங்கிறோம்? ஆணு பெண்ணு திருநங்கை அதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் வாய்ப்பு கடவுள் கொடுத்துக்கிறாரு, வாழ பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.